இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் நம்பிக்கை என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். எபிரேயர் பதினோராவது அதிகாரம் முதலாவது வசனம் விசுவாசத்தின் பொருளை வரையறுக்கிறது. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த விசுவாசம் நிகழ்காலத்திற்குரியது. இது உறுதியானதும் நம்பிக்கையானதும் மிகவும் உண்மையான மற்றும் திட்டவட்டமானதும் ஏற்கனவே நம்மிடம் உள்ளதும் இருதயத்தில் உண்டானதும் ஒன்றாகும். ஆனால் நம்பிக்கை என்பது எதிர்காலத்தில் இருக்கும் விஷயங்களை பற்றிய ஒரு எதிர்பார்ப்பின் மனப்பான்மையாகும். இது முதன்மையாக நமது சிந்தையில் ஏற்படுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் தெசலோனிக்கேயாவில் உள்ள சபைக்கு எழுதும் போது, பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாயிருந்து விசுவாசம் அன்பு எனும் மார்க்கவசத்தையும் இரட்சிப்பின் நம்பிக்கை எனும் தலைச்சீராவையும் தரித்து கொண்டிருக்க கடவோம் என்று கூறுகிறார். இங்கே நாம் கவனிக்க வேண்டியது என்னவெனில், ஒரு போர் சேவகனின் மார்க்கவசம் இருதயத்தை பாதுகாக்கிறது. இந்த இருதயத்தில் இருந்துதான் அன்புடன் கூடிய நம்பிக்கை உருவாகிறது. அதுபோல தலைச்சீரா, அதாவது ஹெல்மெட், தலையை பாதுகாக்கிறது. நம்பிக்கை என்பது தலையின் பகுதியாகிய சிந்தை, அதாவது மனதுடன் தொடர்புடையது என்பதையும் கவனிக்க வேண்டும். யோவான் ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனத்தில், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று உங்களுக்கு மெய்யாகவே மெய்யாகவே சொல்லுகிறேன் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். இங்கு விசுவாசம் என்ற சொல் செயலாக மாறுவதாக, அதாவது வினை சொல்லாக மாறுகிறதை பார்க்கிறோம். ஆகவே இது மாற்றத்தின் செயல்பாடாகும். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் நாம் தரிசிப்பதினால் அல்ல, விசுவாசத்தினாலே பிழைக்கிறோம் என்று எழுதுகிறார். நமது மாம்சமானது பொருள் சார்ந்த, தற்காலிகமான, கண்ணுக்கு புலப்படும் மற்றும் மாறுபடும் விஷயங்களோடு செயல்படுகின்றன. ஆனால் விசுவாசமோ கண்ணுக்கு புலப்படாத நித்தியமான என்றும் மாறாத தேவனின் வெளிப்படுத்தப்பட்ட சத்தியங்களை கையாளுகிறது. யோவான் பதினோராவது அதிகாரத்தில் கல்லை எடுத்து போடுங்கள் என்று இயேசு சொன்னபோது மார்த்தாள், எஜமானே, கல்லறை நாறும், ஏனென்றால் லாசரு அங்கே நான்கு நாட்களாக இருக்கிறான் என்று சொன்னாள். நாற்பதாம் வசனத்தில் இயேசு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்று வினவினார். எபேசியர் இரண்டாவது அதிகாரம் எட்டு ஒன்பதாவது வசனத்தில், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு, ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே நமது விசுவாச தசைகளை, அதாவது ஃபெய்த் மசிலை நாம் பயிற்சி செய்ய நன்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதிய நிருபத்தில் நாலாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் ஆபிரகாமை விசுவாசிக்கிற அனைவருக்கும் பிதா என்று அழைத்தார். ஏனென்றால் தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். அதை பற்றி நாம் சற்று சிந்திப்போம். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.